தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி வந்து உடஞ்சிருச்சு. அது வந்து வெளியில் தெரியாமல் இருக்குது, பல பேர் பேச பயப்படுறாங்க வந்து, அதுதான் உண்மையை தவிர தமிழ்நாடு பிஜேபி வந்து அண்ணாமலை தமிழ்நாடு பிஜேபி வந்து தனியாகவும், வழக்கமாக இருக்கக்கூடிய பிஜேபி வந்து தனியாகவும் இருக்குது. அதோடைய முதல் கட்டமாக தான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் அங்கே சென்ட்ரலில் வந்து அவங்க இறங்கியாச்சுன்னா, பிஜேபி வந்து ரூலிங்லேருந்து இறங்கியாச்சுன்னா இங்கே தமிழ்நாட்டில் ரெண்டாயிடும். நேற்று இரவு எனக்கு வந்த தகவல் நான் சொல்கிறேன் என்னென்னு கேட்டிங்கன்னா, கூடிய சீக்கிரம் வந்து அண்ணாமலை வந்து தனி கட்சியாக மாறப்போகிறாரு. அங்கே கடுமையான எதிர்ப்பு இருக்குமா, உண்மை இது, நான் சொல்கிறது சத்தியம். இந்திய அரசியலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசம்பாவிதங்கள், துர்மரணங்கள், இப்படியான அரசியல் தானே நடந்திருக்கு கடந்த காலத்தில். நீங்கள் எடுத்துங்க, இந்திரா காந்தி எடுத்துங்க, ராஜீவ்காந்தி எடுத்துங்க, இவங்களாம் வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குல்ல. இது மாதிரியான ஒரு துர்சம்பவங்கள் எதுவும் நடந்துருமோன்ற ஒரு பதற்றம் இருக்குன்னு சொல்கிறேன். கிட்டத்தட்ட தோத்துட்டாருன்ற அளவுக்கு பேசுகிறாங்க. இவருடைய கடைசி கால பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா பக்குவமற்ற ஒரு மனநிலை இருந்துச்சு. மற்ற பிரதமர் நீங்கள் யார் வேணாலும் எடுத்துங்க, நீங்கள் தோல்வின்னு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த சமநிலை இழக்கலை, இவர் சமநிலை இழந்துட்டார். அதனால தான் அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே ஒவ்வொரு மாநிலத்தும் முரண்பட்ட பேச்சுக்களாக இருந்தது. அதனால் இவருக்கு அந்த ஒரு பக்குவம், தோல்வி என்று எந்த அளவுக்கு பக்குவம் இவருக்கு தெரியும் வருன்றது தெரியல. இந்த அமைதி வந்து அவருக்கு தேவை தான். அந்த ஒரு அமைதியான இடத்த தேடி வராரு. பதற்றம் யாருக்குன்னா இந்தியா கூட்டணியில் தான் இருக்கணும். யார் பிரதமர், யார் துணை பிரதமர், அப்படின்றது இருக்கும். அங்கே அந்த பதற்றமே இல்லை. இன்னும் கூட நம்ம தான் சொல்லிட்டு இருக்கோம், ராகுல் காந்தின்றது நம்ம ஒரு புரிந்து கொள்வது, யார் பிரதமர், யார் உட்காருவாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்மளால ஒரு கற்பனையில் இருக்கிறோன்னு கேட்டால் ஒரு வேளை ராகுல் காந்தியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம்.
இந்தியா கூட்டணியினுடைய முகமா அவர் தான் இருக்காரு.
முகமாக இருக்கிறாரு, பிரதமர்னு அறிவிக்கல, வெளிப்படையாக அறிவிக்கல. நாமளாக புரிஞ்சுக்கிறோம், மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. மற்ற மாநிலங்களில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்ற பிறகு வந்து அங்கே அதிகார பகிர்வுன்னு வரும்போது அங்கே ஒரு பிரச்சனை வரும். பிஜேபி வந்து ஒரு பெரும்பான்மை வாங்கியாச்சுன்னா, அவர் மோடி ஃபீல்டில் இருக்கிற அரசியல் களத்தில் இருக்கிறாரோ இல்லையோ கேட்டால், இவங்க பெரும்பான்மை ஒரு 200 சீட்டுக்கு மேலே வந்து பிஜேபி எடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக குழப்பங்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாக வரும். பிஜேபி எண்ணிக்கையை பொறுத்து தான் அங்கே குழப்பங்கள் குறைவாக இருக்கும்னு நான் பார்க்குறேன். ஏன்னா இவங்க எண்ணிக்கை அதிகமாகிடுச்சுன்னா ஒரு வேளை 240 சீட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவை அவங்களுக்குன்னா 40 கூடுதலாக, 40 38 37. அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அங்கேருந்து சில கட்சிகள் மாறலாம். ஒரு நிபந்தனை அடிப்படையில் கூட வந்து இவங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கலாம். இந்த குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
எலெக்ஷன் அப்படிங்கிறது ஒரு பரபரப்பா போய்கிட்டு இருந்துச்சு. கடைசி கட்ட தேர்தலை நெருங்கியாச்சு. நம்ம இந்தியா முழுவதும் கடைசியா ஜூன் 1ஆம் தேதி தேர்தல் நடக்கிறதா இருக்கு. அந்த ஜூன் 1ஆம் தேதியே இன்னும் நிறைய பரபரப்பு விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. இந்தியா கூட்டணி தேர்தல் முடிச்ச பிறகு அன்னைக்கு சாயந்தரமே வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்த போறதா அறிவிச்சிருக்காங்க. தகவல்கள் வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம 30ஆம் தேதி பிரதமர் அவர்கள் இங்க தமிழகத்துக்கு kanyakumari வந்து விவேகானந்தர் பாறையில உட்கார்ந்து தியானம் செய்ய போறதாகவும் தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. 30, 31, ஜூன் 1 இந்த 3 நாட்களும். இதை பத்தி என்ன சார் பார்க்கலாம்? முதல்ல உங்களுடைய பார்வை என்ன இதை பத்தி?
தேர்தல் வந்து நல்ல முறையில் நடக்கணும். முன்னாடிலாம் என்ன நினைப்போம்னா, வன்முறை இல்லாத ஒரு தேர்தலாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் எல்லாருமே. இன்னும் சண்டை சச்சரவுலாம் வேண்டாம், கலவரங்கள் எதுவும் வேணாம். ஆனால் இந்த நடந்து முடிஞ்ச தேர்தல் எல்லாமே வந்து இறுதி கட்ட தேர்தல் வரைக்கும், நான் சொல்கிறது இன்னும் கூட ஒரு 2 நாட்கள் இருக்குது, 3 நாட்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து வந்து ஒரு வன்முறை இல்லாமல் ஒரு அமைதியாக நடந்து முடிகிற மாதிரி தான் இருக்குது, முடிகிற மாதிரி இருக்குது. ஏதாவது ஒன்று நடந்துருமோ? இப்போ இந்த அலைபாயுதே படத்தில் சொல்லுவாங்கல்ல, நான் உன்னை காதலிக்கிறேன் ஆனால் காதலிச்சணும்னு நினைப்பேன், அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு என்னென்னா ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருமோன்ற ஒரு பதற்றம் வந்து நடக்கிற விஷயங்கள். இப்போ நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே, நீங்கள் கேட்கக்கூடியது எல்லாமே வந்து பரவலாக பேசக்கூடியது. பிரதமர் வந்து இங்கே kanyakumari வந்து 2 நாட்கள் ஓய்வுன்றது ஒருவேளை பாதுகாப்பு தேடி வராரா அப்படின்ற ஒரு பார்வை கூட இருக்குது.
பாதுகாப்பு தேடி தமிழகத்துக்கு வராரா?
ஆமாம், தமிழ்நாடு தான் உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு வெளியில் பேசுறதெல்லாம் வந்து சொல்லுவாங்க, தமிழ்நாடு தான் அமைதி பூங்கா அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும். அதுவும் kanyakumari க்கு போயிடுறாருன்னு சொன்னால் வாரணாசி போல kanyakumari வந்துடுறாரு. அதனால ஒரு பாதுகாப்பு கூட வந்திருக்கலாம் அவரால். தமிழ்நாடு வந்து ஒரு அமைதி, ஏன்னா பாசிட்டிவாக நம்ம நினைப்போமே.
அப்படி என்ன பயம் பிரதமர் அவர்களுக்கு?
இல்லை, கடந்த காலங்களில் வந்து இங்கே இந்திய அரசியலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசம்பாவிதங்கள், துர்மரணங்கள், இப்படியான அரசியல் தானே நடந்திருக்கு கடந்த காலத்தில். நீங்கள் எடுத்துங்க, இந்திரா காந்தி எடுத்துங்க, ராஜீவ்காந்தி எடுத்துங்க, இவங்களாம் வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குல்ல. அதுக்கு பிறகு தானே இவங்களுக்கு வந்து ஒரு தொய்வே, இந்த காங்கிரஸ் கட்சிக்கு தொய்வே. சரிங்களா? மன்மோகன் 10 வருஷம் இருந்துட்டார், அது வேறு விஷயம். நான் என் பார்வையில் பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரியான ஒரு துர்சம்பவங்கள் எதுவும் நடந்துருமோன்ற ஒரு பதற்றம் இருக்குன்னு சொல்கிறேன். எதுவும் நடந்துரும் நான் சொல்லவே இல்லை, ஒரு பதற்றம் இருக்குது.
புரியுது, புரியுது.
இப்போ இதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக இருக்குல்ல நீங்கள் சொல்கிறது என்ன? ஏன்னா திடீர்னு வந்து kanyakumari வந்துடுறாரு. ஏற்கனவே நல்லா புரிஞ்சுக்கோங்க, 8 தடவை வந்திருக்கிறாரு தமிழ்நாட்டுக்கு. இந்த 8 தடவையும் பிரச்சாரத்துக்கு வந்திருக்கிறதா வச்சுக்கோங்க. அங்கே வந்து அந்த நாட்கள் வந்து அவர் இல்லை. வட மாநிலங்களில் இருக்கிற அந்த 8 நாட்களை இங்கே கழிச்சிருக்கிறார். அவருக்கே நல்லா தெரியும் இங்கே ஒன்றும் வேகாதுன்னு. அண்ணாமலை நம்பி நம்ம ஏமாறுறோம்னு அவருக்கு நல்லா தெரியும். ஏன்னா இவங்க ஃபேப்ரிகேட் பண்ண தலைவர் தானே அண்ணாமலை. ஆனால் தமிழ்நாடு மக்கள் நல்லா தெரியும், இங்கே வந்து திராவிட சித்தாந்தத்தை அவ்வளோ எளிதில் வெல்ல முடியாதுன்னு தெரியும். மிக எப்படி ஒரு RSS ஒரு பெரிய லாபியோ, அதே மாதிரி இவங்க திமுக வந்து பெரிய லாபி, திராவிட இயக்கங்கள் வந்து பெரிய லாபி. இங்கே வந்து அவ்வளோ எளிதால். ஆனால் வந்து ஒரு 8 நாட்கள் இங்கே வந்து கழிச்சிருக்காருன்னா இங்கே இருக்கிற 40 சீட்டை விட வந்து வெற்றி பெற்றோன்ற அந்த எண்ணமா? அப்படி இல்லை. அங்கே 8 நாட்கள், அந்த 8 நாட்கள் இங்கே கழிச்சிட்டார். ஆகலாம் எனக்கு நான் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு கேட்டால் அந்த இறுதி நாட்களில் ஒரு பதற்றம் ஏற்படுது. இறுதி நாட்களில் ஏதாவது ஒன்று நடந்துருமா? ஏன்னா சில பெரிய பத்திரிகையாளர்லாம் சொல்கிறாங்க, அரசியல் திறனாய்வாளர்லாம் சொல்கிறாங்க, ஏன் வந்து இங்கே வராரு பிரதமர்? இப்போ செல்வ பெருந்தகை வரக்கூடாதுங்கிறார், எதிர்ப்பே தெரிவிக்கிறார்.
இல்ல, தேர்தல் நடத்தை விதிகள் வந்து அமல்ல இருக்கிறதுனால இந்த மாதிரியான விஷயங்கள் அவரை மேற்கொள்ளக்கூடாது.
இல்லை, செல்வ பெருந்தகை வந்து அவர் சொல்லக்கூடியது கொஞ்சம் அதீதமாக தான் நான் சொல்கிறேன். இந்தியாவில் எந்த மொழியிலாவது இருக்கலாமே அவர். ஆனால் சொல்கிறாங்க என்னென்னு கேட்டால் அது உண்மைதான், அது ஓரளவுக்கு ஏற்றக்கூடியது தான். ஆனால் ஒரு பிரதமர்ன்ற முறை ஒரு சில விதிவிலக்குகள் இருக்கலாமே. இப்போ சாதாரண மனிதர்கள் அந்தந்த தொகுதியில் இருக்கணுன்றது தான் உண்மை. இது வந்து தேர்தல் விதிமுறை. எந்தெந்த தொகுதி வாக்காளர்களோ அந்தந்த தொகுதியில் இருக்கணுன்றது ஒரு பார்வை இருக்குது.
எங்கே நம்ம வாக்களிக்கிறோமோ அங்கே தான் நம்ம இருக்கணும். இப்போ நான் வந்து மதுரையில் போய் இருக்க முடியாது எலெக்ஷன் அன்னைக்கு டேட்டுக்கு. யாருமே சொல்கிறேன், நீங்கள் இருக்கலாம், ஒரு உறவினர் வீட்டில் போய் இருந்துக்கலாமே தவிர அங்கே போய் வந்து ஒரு வேட்பாளர் வந்து அந்தந்த தொகுதியில் இருக்கணுன்றது ஒரு இருக்குது. அதை தாண்டி இவர் வராருன்னா ஒரு பிரதமர்ன்ற முறையில் அவர் இன்னும் பிரதமர் தானே, அதுக்குள்ளே ஏன் அவசரம்? காபந்து பிரதமர் அவர் வரலாம், பிரதமர், ஆமாம் கண்டிப்பாக வரலாம் பிரதமர்.
ஓ, வரலாம். அப்ப அது வந்து தேர்தல் விதிமுறைகளை மீறினதா எடுத்துக்கப்படாது.
அவர் இப்போ இன்னும் இவங்க என்ன நினைக்கிறாங்க வந்து, ஒருவேளை வந்து இப்போ என்ன அவர் பிரதமரே இல்லையா?
ஏன்னா கடந்த ஆண்டும்
காபந்து பிரதமர். நம்ம பொதுவான பார்வையில் பார்ப்போம். நம்ம இங்கே தனிப்பட்ட அபிப்பிராயங்கள் வந்து இங்கே ஒரு காபந்து பிரதமர் விதிகளுக்கு உட்பட்டவர் தான். அப்படி பார்த்தா அவர் எவ்வளோ விதிகள் மீறி இருக்கிறாரு.
இல்லைன்னா இப்ப நீங்க சொல்ற பாயிண்ட் மாதிரி பிரதமர் அவர்கள் ஒரு பதற்றத்துல இருக்காரு, அதனாலதான் kanyakumariயை தேர்ந்தெடுக்கிறாரு அப்படின்னா, கடந்த 2019ஆம் ஆண்டு தேர்தல் முடிந்த பிறகும் கடைசி கட்ட தேர்தல் மே 19ஆம் தேதி நடக்குது. மே 18ஆம் தேதி 19ஆம் தேதி அந்த தேதிகள்ல தான் கேதார்நாத் போய் இதே மாதிரியான ஒரு மெடிடேஷனை எடுக்கிறாரு. 17 மணி நேரம் கிட்டத்தட்ட அந்த குகைக்குள்ள இருக்காரு. அந்த இமேஜும் வீடியோ எல்லாமே வந்து வைரல் ஆச்சு. ஏன் அந்த மாதிரி நம்ம இதை பார்க்க கூடாது?
இப்போ ஏன் அங்கே போகலை? நீங்கள் கேட்டது சொல்கிறேன், இப்போ ஏன் அங்கே போகலை? அதே கேதார்நாத் இருக்குல்ல, இப்போது அங்கேயும் குகைக்கோள் இருக்குல்ல, குகைக்கோள் மூடிட்டாங்களா?
ஒரே வழிபாட்டு தலத்துக்கு போக முடியாதுல்ல, அவர் ஒரு ஆன்மீகவாதி.
இல்லை இல்லை. இங்கே தமிழ்நாடு வர்றதுல வந்து அவருக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும்னு அவர் நம்புறாருன்னு நான் நினைக்கிறேன். வட இந்தியாவில் இங்கே ஒவ்வொரு மாநிலங்களில் உள்ள அங்கே அரசியல் தட்பவெட்பங்கள் வேறு மாதிரி இருக்குது. இவங்க ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவருக்கு எந்த அளவுக்கு இப்போ சமீபத்தில் வரக்கூடிய செய்திகள் எல்லாம் இருக்குன்னா ஆர்எஸ்எஸ் இவருக்கு எதிராக இருக்குன்ற மாதிரி சில செய்திகள் வருது. இப்போ நீங்கள் சொன்ன காலகட்டம் வேறு, அப்போ ஆர்எஸ்எஸ் வலுவாக இருந்தது, ப்ரொடெக்ட் பண்ணுச்சு. இப்போ அங்கே பல பிரச்சனை இருக்குது. இங்கே இருக்கிற பிஜேபியே ரெண்டாக இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபி ரெண்டாக இருக்குது.
ஓ, நான் கடவுளின் தூதன் அப்படின்ற மாதிரி அந்த ஸ்பீச்னாலயா?
ஆமாம், எல்லா இடத்துலையும் இருக்குது. எல்லாம் இப்போ மகாராஷ்டிரா எடுத்துங்களேன், இவரால் ஃபேப்ரிகேட் பண்ணப்படுவங்க தான் ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார், இவங்கெல்லாம் என்ன நாங்கள் காணாமல் போயிட்டாங்க பிரச்சாரத்தில். இப்படி ஒரு ஒரு மாநிலங்களும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஜார்க்கண்ட் எடுத்துங்க, அங்கே அரசியல் எல்லா இடங்களையும் இவங்க அரசியல் வந்து உடச்சி துவம்சம் பண்ணாங்கல்ல எல்லா இடத்துலையும் வந்து எதிர்கட்சிகளை. அப்போ எங்கே பாதுகாப்பு இருக்குது? இங்கேயும் அதிமுக துண்டாடி இருக்காங்க தமிழ்நாட்டிலையும். ஆனால் அதை தாண்டி கேட்டிங்கன்னா வந்து ஒரு வந்து நம்ம முதலமைச்சர் மேலே ஒரு நம்பிக்கை இருக்கலாம், ஒரு பாதுகாப்பான இடமா இருக்குன்னு சொல்லிட்டு அதனால் இங்கே வராருன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
வட மாநிலங்களில் அங்கே இருக்கிற அரசியல் தட்பவெட்பம் இவங்களால் வந்து மாறிடுச்சு டோட்டலாக. இந்த தோல்வியும் கிட்டத்தட்ட அதனால தான் கிட்டத்தட்ட தோத்துட்டாருன்ற அளவுக்கு பேசுகிறாங்க, வரதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு. கடைசி நம்பிக்கை வந்து பிரசாந்த் கிஷோர் அவரை வச்சு பேச வச்சாங்க. அவரும் கடைசியாக உங்கள் லாங்குவேஜ் சொன்னால் பல்ப் வாங்கின்னு போயிட்டார் இல்லையா? அதனால் தோல்வின்றது தோல்வி முகத்தில் இருக்கிறாரு. அதை வந்து அந்த ஆற்றமை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வட மாநிலங்கள் இருந்தால் அந்த அமைதி கெடுன்றதுக்காக கூட, ஏன்னா வட மாநிலங்கள் இருக்கிற சூழ்நிலை வேறு. அப்போ இங்கே வந்து தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்து வராருன்னு தான் நான் பார்க்குறேன். அது அவர் குறிப்பிட்டு அவர் சொல்லக்கூடிய இந்த விவேகானந்தர் அவருக்கு அமைதியான ஒரு இடமா இருக்கும், அந்த அமைதியை தேடி வராருன்றது தான் பார்க்குறேன்.
இப்ப நீங்க சொல்றது மாதிரி
நீங்கள் எல்லாரும் எல்லா பிரதமரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி இழந்தபோது ஒரு குறிப்பிட்ட ஒரு அவங்கள தேர்த்திக்கிட்டாங்க, ஒரு பக்குவம் இருந்துச்சு. பட் இவருடைய கடைசி கால பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா பக்குவமற்ற ஒரு மனநிலை இருந்துச்சு. மற்ற பிரதமர் நீங்கள் யார் வேணாலும் எடுத்துங்க, நீங்கள் நேரு பீரியட்லேருந்து எடுத்துங்க. தோல்வின்னு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த சமநிலை இழக்கலை, இவர் சமநிலை இழந்துட்டார். அதனால தான் அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே ஒவ்வொரு மாநிலத்தும் முரண்பட்ட பேச்சுக்களாக இருந்தது. அதனால் இவருக்கு அந்த ஒரு பக்குவம், தோல்வி என்று எந்த அளவுக்கு பக்குவம் இவருக்கு தெரியும் வரும்ன்றது தெரியல. இந்த அமைதி வந்து அவருக்கு தேவை தான். அந்த ஒரு அமைதியான இடத்த தேடி வராரு.
இல்ல, இப்ப RSSல இருந்து தான் அந்த எதிர்ப்பு. இப்ப நீங்க சொன்ன மாதிரி எதிர்ப்புகள், அந்த ஒரு பதற்றம் அப்படின்னா அது RSSல இருந்து மட்டும்தான் அவருக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல பாஜகவுல இருந்தே கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
பிஜேபிலையும் இருக்குது, அது வெளியில் தெரியாமல் இருக்குது. இவங்க அந்த ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டாங்கல்ல, நாங்கள் 2 பேர் தான்ன்றது, அதுவே இவங்களுக்கு இப்போ எதிராக இருக்குது. ஒரு பெரிய கட்சி, ஆமாம் அப்படி தானே.
மோடி, அமித்ஷா.
இப்போ கடந்த காலத்தில் இருக்க பிஜேபி எடுத்துங்க, அப்படி இருந்து குறைச்சி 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 கொண்டு வந்து எவ்வளோ பெரிய கட்சியாக இருந்தது. வாஜ்பாய் பீரியடில் எடுத்துங்க, எவ்வளோ லீடர்ஸ் இருந்தாங்க. அந்த லீடர்ஸ் இப்போ எங்கே போனாங்க? சில பேர் இறந்து போயிட்டாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா காணாமல் போயிட்டாங்க. இப்போ இவங்க 2 பேர் தான் பிஜேபி. நீங்கள் சொல்லுங்கள் அகில இந்திய தலைவர், நீங்கள் 2 பேர், நீங்கள் சொல்லுங்கள் அகில இந்திய தலைவர் 2 பேர் சொல்லுங்கள்.
சிம்பிளா சொல்லணும்னா தமிழகத்துல ஹெச் ராஜா,
பிஜேபியில் 2 பேர் சொல்லுங்கள்.
JP Nadda இருக்காரு.
நீங்கள் சொல்லலாம், தேடி யோசிச்சு தான் சொல்கிறீங்க. அது கூட டக்குன்னு வரல. இல்லை, அமித்ஷா மோடி 2 பேர் இவங்களே கட்டமைச்சது தானே அது. அதை தாண்டி நட்டா இருக்கிறாரு, கட்கரி இருக்காரு, இவங்களாம் சொல்லலாம். ஆனால் முதல்ல நீங்கள் வாஜ்பாய் பீரியடில் எடுத்துங்க, எவ்வளோ பெரிய லீடர்ஷிப் இருந்தாங்க. காங்கிரஸ்க்கு ஈக்குவலாக இருந்தாங்க. காங்கிரஸே அப்படி தான் இருக்குது, அது வேறு விஷயம். பட் சொல்கிறேன் நான், இந்துத்துவான்றது மிகப்பெரிய லாபி. அப்படியே வந்து இந்துத்துவா அந்த லாபியால் உருவாக்கப்பட்டவர் தானே இவர். இன்றைக்கி இவருக்கு அடுத்த பிளேஸில் வந்து யார் வருவாங்கன்றதே அங்கே கேள்விக்குறி, யாருமே இல்லையே அங்கே. சொல்கிறாங்க, யோகி ஆதித்யநாத் சொல்கிறாங்க. அதனால் அகில இந்திய அளவில் வந்து பேசக்கூடிய தலைவர் அவர் இல்லை. இல்லை,
இல்ல, இப்ப இந்த பதற்றம் காங்கிரஸுக்கு இல்லைன்னு எடுத்துக்கலாமா?
காங்கிரஸ்க்கு இல்லைன்னா அவங்க வந்து ஒரு எப்படியும் நம்ம வந்து நாம தான்ற மாதிரி இருக்கிறாங்க அவங்க. எப்படியும் இந்தியா கூட்டணி வந்து வெற்றி பெறுன்ற அந்த இடத்துல இருக்கிறாங்க அவங்க. பிரச்சாரங்கள் தெளிவாக இருந்துச்சு. இந்த மாதிரியான ஒரு பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சாரங்களில் கொச்சை, எந்த ஒரு பிரிவினரையும் வந்து கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சாரங்கள் இல்லை. நேர்மையான ஒரு பிரச்சாரமாக இருந்தது கூட நம்ம சொல்ல முடியும்.
இது வரைக்கும் இல்லைனாலும் இதுக்கப்புறம் அந்த பரபரப்பு பதற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
இதில் ஒரு
ஏன்னா இன்னுமே வந்து பிரதமர் வேட்பாளர் யாருன்னு அறிவிக்கல.
அதனால தான் நீங்கள்
இன்னுமே அந்த ஆலோசனை கூட்டத்துக்கு மம்தா பானர்ஜி வருவாங்களான்னு தெரியல.
அந்த பக்கம் பதற்றத்தை சொல்கிறீங்க. உண்மையாக அங்கே தான் பதற்றமே இருக்கணும். ஏன்னா அடுத்த ஆட்சிக்கு அவங்க வரப்போகிறாங்க கேட்டால் யார் பிரதமர்ன்ற சர்ச்சை இதெல்லாம் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் கடந்துட்டுன்னு கேட்டால் இங்கே ஒட்டுமொத்தமாக அந்த எதிர்ப்பு, இந்த மோடின்ற எதிர்ப்பலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான முறையில் நடக்குதோ அப்படின்றதுனால தான் இவங்களுக்கு இறங்கு முகன்றதுனால தான் இங்கே ஒரு பதற்றம் இருக்குது. இது எப்படி முடியுன்றதுனால அங்கே வந்து பார்த்தீங்கன்னா யார் உண்மையிலே இப்போ நீங்கள் சொன்ன பதற்றம் யாருக்குன்னா இந்தியா கூட்டணி தான் இருக்கணும். யார் பிரதமர், யார் துணை பிரதமர், யார் அப்படின்றது இருக்கும். அங்கே அந்த பதற்றமே இல்லை. இன்னும் கூட நம்ம தான் சொல்லிட்டு இருக்கோம், ராகுல் காந்தின்றது நம்ம ஒரு புரிந்து கொள்வது, யார் பிரதமர், யார் உட்காருவாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்மளால ஒரு கற்பனையில் இருக்கிறோன்னு கேட்டால் ஒரு வேளை ராகுல் காந்தியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம்.
இந்தியா கூட்டணியினுடைய முகமா அவர் தான் இருக்காரு.
முகமாக இருக்கிறாரு, பிரதமர்னு அறிவிக்கல, இல்லை வெளிப்படையாக அறிவிக்கல. நாமளாக புரிஞ்சுக்கிறோம், மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க.
ஆனால் அங்கே மற்ற மாநிலங்களில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்ற பிறகு வந்து அங்கே அதிகார பகிர்வுன்னு வரும்போது அங்கே ஒரு பிரச்சனை வரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பேச்சுக்கே இடம் இல்லைன்ற நான். இவர் மீண்டும் பிரதமராக வருவாரான்றது ஒரு சந்தேக கேள்வி தான் இருக்குது. பெரும்பான்மை வந்து உள்ள ஒரு கட்சியாக வேணால் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அதுவும் கூட எவ்வளோ 150ஆ 200ஆ? இவங்க சொன்ன அந்த 400ல தான் இறங்கி வந்துட்டாங்க. இங்கே 40 சொன்னவரே இப்போ என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா வந்து எண்ணிக்கை முக்கியம் இல்லை, வெற்றி எண்ணிக்கையெல்லாம் முக்கியம் இல்லை அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டார். இங்கே 40 40 சொன்னவரெலாம் இருக்காங்க. ஸோ அதனால் என்னென்னா கண்டிப்பாக வந்து எதுவும் நம்ம வேண்டிக்கணும். இப்போ உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வேண்டிக்கங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காமல் இருந்தால் போதும், யார் வேணாலும் பிரதமர் ஆகட்டும். இன்றைக்கி வந்து மக்களுடைய மனநிலை அப்படி தான், எந்த பிரச்சனையும் எதுவும் ஆகிடக்கூடாது அப்படின்னு தான் நம்ம வேண்டிக்கணும். ஏன்னா நடக்கிற விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு சந்தேகம், ஏதோ ஒரு தேசம் ஏதோ ஒரு அசம்பாவிதத்தை நோக்கி நகருதோன்ற அந்த சந்தேகம் வருதுன்ற நமக்கு.
அந்த ஆலோசனை கூட்டத்துல என்ன மாதிரியான முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் எதிர்பார்க்கலாம்?
ஆலோசனை கூட்டணி இந்தியா கூட்டணி பொறுத்த வரைக்கும் என்ன முக்கிய முடிவுனா இதானே, யார் பிரதமர்ன்றது தான் முக்கியம், யார் துணை பிரதமர்ன்றது. இங்கே தமிழ்நாட்டை கூட சொல்கிறாங்க, மு க ஸ்டாலின் பிரதமர் ஆகிடுவார்னு கூட சொல்லி பேசுகிறாங்க. ஆகட்டும், நம்ம ஒன்றும் இல்லை. ஆனால் வந்து ஒருமித்த ஒரு முடிவாக இருக்குன்றா நான் பார்க்குறேன் கண்டிப்பாக. இல்லைன்னா பிளவுபடாத ஒரு கூட்டணியாக இது இருக்கணும். இந்தியா கூட்டணி வந்து ஒரு பிளவுபடாத ஒரு கூட்டணியாக இருக்கணுன்றது எனக்கு தெரிஞ்ச இன்னும் ஒரு பிரதமர் யார் தேர்ந்தெடுத்தாலும் சரி, அது ராகுல் காந்தியாக இருக்கட்டும் அல்லது வேறு யாராக இருந்தாலும் கேட்டால் 2 வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா கூட்டணிக்குள்ளேயே ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கும். ஏன்னா நான் ஏற்கனவே கேட்டேன், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள்.
கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும். அப்படி வரணும்னா இப்போ இவங்க பெரும்பான்மை உள்ள ஒரு பிஜேபி வந்து ஒரு பெரும்பான்மை வாங்கியாச்சுன்னா, அவர் மோடி ஃபீல்டில் இருக்கிற அரசியல் களத்தில் இருக்கிறாரோ இல்லையோ கேட்டால், இவங்க பெரும்பான்மை ஒரு 200 சீட்டுக்கு மேலே வந்து பிஜேபி எடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக குழப்பங்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாக வரும். பிஜேபி எண்ணிக்கையை பொறுத்து தான் அங்கே குழப்பங்கள் குறைவாக இருக்கும்னு நான் பார்க்குறேன். ஏன்னா இவங்க எண்ணிக்கை அதிகமாகிடுச்சுன்னா ஒரு வேளை 240 சீட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவை அவங்களுக்குன்னா 40 கூடுதலாக, 40 38 37. அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அங்கேருந்து சில கட்சிகள் மாறலாம், ஒரு நிபந்தனை அடிப்படையில் கூட வந்து இவங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கலாம். இந்த குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இங்கே சீட்டு எண்ணிக்கை குறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, 150ல வந்து 150க்கும் கீழே வந்துடுச்சுனாக்கா அங்கே வந்து அந்த மாதிரியான பிரச்சனை இருக்காது, கொஞ்சம் ஸ்டபுளாக இருக்கும், ஒரு நிலையான ஆட்சி இருக்கும். இந்த கூட்டணி கட்சிகளால் வந்து பிரச்சனை எதுவும் இல்லாமல் இருக்கும்னு தான் என்னோட பார்வை.
ஓகே. ஏன்னா இப்ப இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் மம்தா பானர்ஜி முதல்ல இந்த ஆலோசனை கூட்டத்துல கலந்துக்குவாங்களா அப்படின்றது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, ஏன் இன்னும் முக்கியமா பார்க்கப்படுது அப்படின்னா, 1ஆம் தேதி 7ஆம் கட்ட தேர்தல் முடிஞ்ச பிறகு அடுத்த 2ஆம் தேதி வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் மீண்டும் போயிட்டு ஜெயிலில் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அன்னைக்கு சாயந்தரம் அந்த மீட்டிங் அட்டன் பண்ணுவாரா? அட்டன் பண்ணிட்டு அடுத்த நாள் போய் சிறைவாசம் அடைகிறாரு அப்படின்னா எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கும்?
இல்லை, அது என்னை பொறுத்தவரைக்கும் இல்லை, நிச்சயமாக இப்போ எல்லாரும் எதிர்பார்க்குறதுன்னு கேட்டிங்கன்னா, யாரெல்லாம் வந்து இந்த இந்தியா கூட்டணி வந்து முரண்படுவாங்க, எளிதில் முரண்படக்கூடியனா நீங்கள் முதல்ல ஃபஸ்ட்டு நீங்களே சொல்லிடுவீங்க. அரசியல் தெரிஞ்சவங்க எல்லாருமே சொல்லுவாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா மம்தான்னு சொல்லுவாங்க.
ஆனால் இப்போதைக்கு இவங்க என்னன்னு கேட்டால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க வந்து இந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு அடக்குமுறைகளை சந்திச்சிருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் நீங்கள் உட்பட சொல்கிறேன். அதனால கேட்டால் நிச்சயமாக இந்த ஆலோசனை கூட்டத்தை கலந்துக்கிட்டு அடுத்தது போவார். ஒரு மாற்று அரசியல் வரும்போது இந்த வழக்குகள்லாம் நிற்காது இல்லை. இது எல்லாமே நிறைய உங்களுக்கு தெரியும். இந்த வழக்குகள் எல்லாமே வந்து ஃபேப்ரிகேட்னா ஒரு பிரதமர் சொல்லுவாரா? ஒரு லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க ஒரு எஸ்ஐ மாதிரி சொல்கிறாரு, தேஜஸ்வி வந்து சிறைக்கு போயிடுவார். கேள்விப்பட்டீங்கல்ல? ஒரு முன்னாள் முதலமைச்சர் அவர் எப்படி வந்து அவர் போகிறப்போ எவ்வளோ ஈஸியாக சொல்கிறாரு பாருங்க. ஒரு கான்ஸ்டபிள் தான் சொல்லுவாங்க அந்த மாதிரி, இல்லை ஒரு எஸ்ஐ லெவலில் சொல்லுவாங்க, நீ அடுத்து வந்து 4ஆம் தேதிக்கு அப்புறம் நீ ஜெயிலுக்கு போயிடுவேன்னு. அது சொல்கிறது யார்? பிரதமர் சொல்கிறார். ஒரு முன்னாள் முதலமைச்சர் சொல்கிறாரு, ஒரு லோக்கலில் இருக்க போலீஸ்காரன் சொல்கிற மாதிரி சொல்கிறாரு, நீ இது 4ஆம் தேதிக்கு அப்புறம் நீ ஜெயிலுக்கு போயிடுவேன். எப்படி போயிடுவேன்? இவர் யார்? இவர் பிரதமர் இல்லை இடியோட டைரக்டரா? இல்லை யார் இவர்? யார்? இல்லை சிபிஐயோட டைரக்டரா? என்ன வழக்கில் அவர் போவார்? ஒரு பிரதமர் அப்போ தெரியலீங்களா? இது வந்து வெளிப்படையான ஒரு அச்சுறுத்தல் தானே இது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு பிரதமர்கிட்ட இருந்து இந்த இந்தியா கூட்டணி கேட்டால் ஒரு சுதந்திர காற்றை சுவாசிக்கிற மாதிரி இருப்பாங்க. கண்டிப்பாக ஒரு 2 வருடங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்றது தான் என்னுடைய கணிப்பு.
ஓகே. 2 வருடங்களுக்கு பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்றீங்க.
நான் மினிமம் சொல்கிறேன்.
ஓவராலா புரியுது. இல்ல ஓவராலா பார்க்கும்போது இப்ப நீங்க சொன்ன மாதிரி பீகார்லயா இருக்கட்டும், இல்ல ஒடிசால கூட இருக்கட்டும், தமிழர் வந்து ஒடிசா வாழலாமா அப்படின்ற ஒரு கோஷம் தான் போய்கிட்டு இருந்துச்சு. இது எல்லாத்துக்குமே சேர்த்து தான் இன்னைக்கு திரும்பவும் தமிழகத்துக்கு வரதா அறிவிச்சிருக்காங்க. இது தமிழக மக்கள் இதை எப்படி பார்ப்பாங்க? எப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம இதன் மூலமா?
இல்லை, இவர் கொஞ்சம் தாமதமாக சொல்லிட்டார். அதுக்கு இதனுடைய தாக்கம் தான் இப்போ இங்கே தமிழ்நாடு அரசியலில் வந்து நீங்கள் நினைக்கிறீங்களா? பிரதமர் அந்த வார்த்தை அங்கே சொன்ன பிறகு தான் இங்கே தமிழ்நாடு பிஜேபி வந்து ரெண்டாயிடுச்சு. தெரியாமல் இருக்குது. நாம் எல்லாரும் என்ன பேசிகிட்டு இருக்கிறோம்? அதிமுக உடஞ்சிருச்சு, அதிமுக இவர் போர்க்கொடி தூக்குறார். உண்மைதான் இருக்குது, சலசலப்பு இருக்குது. ஆனால் எல்லாரும் பேசுறது அதுதான், அதிமுக சலசல. ஆனால் உண்மையாக உடஞ்சது பார்த்தீங்கன்னா பிஜேபி தான் உடஞ்சிருக்கு. அங்கே அவர் பேசின பிறகு.
எதன் அடிப்படையில சொல்றீங்க?
ஆமாம், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தலைமையில் ஒரு பிஜேபி இருக்குது. பொன் ராதாகிருஷ்ணன், வானதி, தமிழிசை இவங்கெல்லாம் தனியாக இருக்கிறாங்க.
ஹெச் ராஜா இவங்க எல்லாரும்.
இவங்க ஆமாம், இவங்கெல்லாம் தனியாக இருக்கிறாங்க.
ஆமா.
அண்ணாமலை தலைமையிலான இருக்க அந்த அதில் கருநாகராஜன் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் ரொம்ப தூரமாக தான் உட்காந்துருக்கார். ப்ரெஸ் மீட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவரும் தூரமாக, ஏன்னா அவர் இன்னும் எங்கேருந்து முடிவு பண்ணல. அண்ணாமலை பிஜேபி தூரமாக இருக்கார்.
தமிழிசை அவர்கள் பிரஸ் மீட் கொடுக்கும்போது தமிழிசை பின்னாடி உட்கார்ந்திருந்தார்.
பார்த்தீங்களா நீங்கள் எங்கே உட்காந்துருக்கார்? பக்கத்தில் தான் உட்காந்துருப்பார். அவர் தான் பக்கவாத்தியமாக தலையாட்டுவார். ஆனால் அவர் தூரமாக உட்காந்துருக்காரு. அப்போ இன்னும் அவர் முடிவு எடுக்கலன்னு அர்த்தம். எந்த அணின்றது இன்னும் முடிவு எடுக்கல. ஒரு கட்சியோட துணை பொதுச் செயலாளர்னு நினைக்கிறேன் அவர். தமிழ்நாடு மாநில பிஜேபியோட துணை பொதுச் செயலாளர். அவர் எங்கே உட்காந்துருக்கார் பாருங்க. அண்ணாமலை விட்டு ரொம்ப தூரமாக உட்காந்துருக்காரு. ஆக தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி வந்து உடஞ்சிருச்சு. அது வந்து வெளியில் தெரியாமல் இருக்குது. பல பேர் பேச பயப்படுறாங்க வந்து, அதுதான் உண்மையை தவிர தமிழ்நாடு பிஜேபி வந்து அண்ணாமலை தமிழ்நாடு பிஜேபி வந்து தனியாகவும், வழக்கமாக இருக்கக்கூடிய பிஜேபி வந்து தனியாகவும் இருக்குது. அதோடைய முதல் கட்டமாக தான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் அங்கே சென்ட்ரலில் வந்து அவங்க இறங்கியாச்சுன்னா, பிஜேபி வந்து ரூலிங்லேருந்து இறங்கியாச்சுன்னா இங்கே தமிழ்நாட்டில் ரெண்டாயிடும். அண்ணாமலை வந்து தனி கட்சி தொடங்குவார். அதுக்கு அவர் தலைவர்களை தேடிட்டு இருக்கிறாரு.
தனி கட்சி தொடங்குவார் அண்ணாமலை, வாய்ப்பு இருக்கா?
அப்போ கண்டிப்பாக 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 நிச்சயமாக நீங்கள் பாருங்க வேணா.
அஜெண்டா என்னவா இருக்கும்?
அதனால தான் இப்போ எடுத்துட்டார்ல ஜெயலலிதா.
என்ன சார் பொசுக்குன்னு அண்ணாமலை தனியா கட்சி தொடங்கிடுவார் சொல்றீங்க?
ஆமாம், நிச்சயமாக அண்ணா, நிச்சயமாக நான் சொல்கிறேன், அண்ணாமலை தலைமையில் அவர் தனி கட்சி தொடங்குவார். அஜெண்டா நீங்கள் கேட்டீங்கல்ல, அதுதான் இப்போ ஜெயலலிதா எடுத்திருக்கார். இவ்வளோ நாள் பேசாமல் இந்துத்துவா தலைவர் எப்போ கண்டுபிடிச்சார் அவர்? அதுவும் ஆஃப்டர் எலெக்ஷன் இந்துத்துவா தலைவர் சொல்கிறார் ஜெயலலிதாவை
இல்ல தொடர்ந்து ஆனா ஒவ்வொரு வாட்டியும் அண்ணாமலை லைம்லைட்ல வரும்போது அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு வகையில ஜெயலலிதா பத்தியோ இல்ல அண்ணாவை பத்தியோ பேசியிருப்பாருல்ல.
நெகட்டிவாக பேசியிருக்காரு. இப்போ நான் எடுத்துங்க, இப்போ எதை எடுத்துக்கலாம்? ஜெயலலிதா ஊழல்வாதின்னு பேசினார். இப்போ என்ன சொன்னார்? இந்துத்துவவாதின்றார். நம்ம எதை எடுத்துக்கலாம்? அண்ணாமலை முதல்ல அப்போ ஊழல்வாதின்னு சொன்னார், இப்போ இந்துத்துவவாதின்றார். அப்போ இந்துத்துவவாதிலாம் ஊழல்வாதின்னு சொல்ல வராரா? நல்லா தெளிவாக குழப்புறாருல. யாரையும் குழப்பல, அவர் குழம்பியிருக்கார். இப்போ அவருக்கு தேவை மோடி அமித்ஷா இல்லாத ஒரு இந்துத்துவா தலைவர் தேவை. அதே சமயத்தில் அதிமுகவை சிதையக்கூடிய அதிமுக அல்லது உடையக்கூடிய அதிமுகவை அவங்கள வந்து இவர் பக்கம் இழுக்கணும். அதுக்காக ஒரு முன்னிலைப்படுத்தக்கூடிய தலைவராக வந்து இந்துத்துவவாதின்னு சொல்லிட்டு ஜெயலலிதாவை முன்னிலைப்படுத்துறாரு. இதுதான் அரசியல். அண்ணாமலையோட ஒரு சீப்பான மலிவான அரசியல். யாராவது ஒரு தலைவர் அவர் வந்து ஒரு ஃபாலோயராக எடுத்துக்கணும். இப்போ ஜெயலலிதா வந்து இந்துத்துவ தலைவர் சொல்கிறார். அதுக்கு காரணம் என்னென்னா, அவர் வந்து சொத்தையான காரணம். அவர் சொல்கிறதெல்லாம் கரசவைக்கு கல் அனுப்புனாங்க, கரசவை கல் அனுப்பிட்டா, ராமர் கோயிலுக்கு வந்து கட்டுறது கல் அனுப்பிட்டா அவங்க இந்துத்துவத்தில். அப்போ அவங்க நோம்பு கஞ்சி குடிச்சாங்களா? அப்போ
அடுக்கடுக்கா பல காரணங்கள் வைக்கிறார்ல.
எந்த காரணமும் சொல்லிட்டோம், எந்த காரணமும் சொல்லிட்டோம். இங்கே வந்து எல்லாத்தையும் போட்டு தேசபக்தி வேற, இறைபக்தி கடவுள் பக்தி வேற, சரிங்களா? நீங்கள் ரெண்டுத்தையும் வந்து குழப்பிக்கிறதுனால தான் இந்த இவங்க குழப்புற ஆளுங்களே யாருங்கன்னா இவங்க தான், பிஜேபி தான். நீங்கள் ஒரு கடவுளை வணங்குவீங்க, நான் ஒரு கடவுளை வணங்குவேன். அது எந்த கடவுள், எந்த கடவுளாக இருக்கட்டும். நீங்கள் வந்து மத அடையாளங்கள் வேறு, சரிங்களா? நீங்கள் வந்து ஒரு சிலுவையை அணிஞ்சிக்கிறீங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் இங்கே சாமியை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சபரிமலைக்கு போடும்போது ஒரு அடையாளம் ஏதாவது ஒன்று போட்டுக்கிறான்.
தமிழக அரசியல் பத்தி அண்ணாமலை அவர்களுக்கு தெரியாதது எதுவும் கிடையாது. ஹெச் ராஜா தொடர்ந்து பெரியாரை எதிர்ப்போம் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாரு. பெரியாரை பத்தி திட்டிட்டு இருந்தாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தமிழகத்துல எடுபடாதுன்னு தெரிஞ்சுதான் அவர் ஓரம் கட்டிட்டாங்க, அண்ணாமலையை முன்னிலைப்படுத்தினாங்கன்னு சொன்னாங்க. அண்ணாமலை நான் வந்து கருப்பு திராவிடன்லாம் பேசினாரு. அப்பேற்பட்ட அண்ணாமலை ஜெயலலிதா அவர்களை நான் அவங்க ஒரு இந்துத்துவவாதி அப்படின்னு சொல்றது மூலமா தமிழகத்துல என்ன கெயின் இருக்கும்?
இல்லை நீங்கள் இப்படி கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஆழமாகவே பேசலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பெரியாரியம் வேறு, திராவிடம் வேறுன்னு கூட நான் சொல்லுவேன். ஒரு படி மேலே போய் சொல்லுவேன். பெரியார் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இறை மறுப்பு கொள்கையுடையவர். அதுக்கு பிறகு வந்த அண்ணா வந்து அதை வந்து நம்ம வந்து ஆட்சி, அதை சொன்ன ஆட்சி அரியணைக்காக சில சமரசங்கள் செஞ்சார். அப்போ என்ன கேட்டால், வணங்குறவங்களை யாரும் நம்ம தடுக்க வேண்டாம், அவங்களுடைய எண்ணங்கள் படி வணங்கிக்கிட்டோம். இதுதான் இங்கே டிஃப்ரென்ஸ். இப்போ அவர் சொல்றார் கருப்பு திராவிடம் சொல்லல, அது பெரியாரியம் தான். இங்கே பெரியாரியம் வேற, திராவிடம் வேற. இவங்க சொல்லக்கூடிய திராவிடம் வேறு. நான் சொன்னதுக்கு ஆனால் இப்போ நீங்கள் எம்ஜிஆர் எடுத்துங்க, கலைஞர் நீங்கள் கோயிலுக்கு போய் பார்க்கவே இல்லை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பெரியாரியம்.
நீங்கள் எம்ஜிஆர் எடுத்தீங்கன்னா வந்து மூகாம்பிகை கோயிலுக்கு போனதை பார்த்துருப்பீங்க. ஜெயலலிதா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி, அவங்க போகாத கோயிலே இல்லை, குருவாயூரப்பன் கோயிலெலாம் போயிருக்கிறாங்க. இங்கே இந்த டிஃப்ரென்ஸை நம்ம புரிஞ்சுக்கணும். வணங்குறவனு நீ தடுக்காத, அவனோட உரிமைன்னு சொல்லி சொன்னாங்க. வணங்குறோம், வணங்கிக்கிட்டோம், நம்பிக்கை.
இல்ல அது ட்ரூ.
இங்கே எல்லாருமே ஒரு விஷயம் நான் சொல்கிறேம்மா, பொதுவில் தான் சொல்கிறேன். இங்கே ஏதாவது ஒரு கடவுள் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு பயணிக்கிறவங்க தான், அது எந்த மதமாக இருக்கட்டும். ஒருவேளை அந்த கோயிலுக்கெல்லாம் இவன் போகலை அப்படின்னு சொன்னால் ஒரு காட்டு மிராண்டி ஆகிடும். இவனோட நம்பிக்கையை வந்து இவனுடைய அழுகையை கேட்கறதுக்கு யாரோ ஒருத்தர் வேணும். இங்கே மனிதர்கள் கேட்க தயாராக இல்லை. ஒருத்தருடைய அழுகையை வந்து இன்னொருத்தர் கேட்கறதுக்கு தயாராக இல்லை, சிரிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஆனால் யாரோ ஒருத்தர் கேட்கணும், அது கல்லாக கூட இருக்கட்டும். இவன் நம்புகிறான், நாம் போய் வந்து நம்மளுடைய குறைகளை சொன்னால் அந்த கல் நம்மளை கேட்டுக்குது, நமக்கு தேவையானதை செய்துன்னு இவன் நம்புறான். அந்த நம்பிக்கையில் தான் ஓடிட்டு இருக்காங்க. இங்கே பல கோயில்கள் அதான் இருக்குது. அதுக்கு பின்னாடி வர்த்தகம்லாம் இருக்குது, அது வேறு விஷயம், நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை தான் கடவுள். எனக்கு இறை நம்பிக்கை இல்லை, அந்த நம்பிக்கை இன்னொருத்தர்ட்ட நான் திணிக்க முடியாது. அதுதான் இப்போ நான் எனக்கு வந்து இறை நம்பிக்கை எனக்கு இல்லைன்னு சொன்னால் நான் வந்து பெரியாரியை பார்த்தா நீங்கள் பார்ப்பீங்க, நீங்கள் பெரியாரிஸ்ட்டுன்னு என்ன கரெக்டாக? இவர் என்ன இறை நம்பிக்கை இல்லைங்க, அப்போ நீங்கள் பெரியாரிஸ்ட்டு, நீங்கள் அடுத்த கட்டம் அதானே சொல்வீங்க. ஆனால் அப்படி இல்லை. இங்கே வந்து பகுத்தறிவுன்றது வந்து பெரியார் சொல்லி தான் வர்றதுன்னு கிடையாது. பகுத்தறிவு உங்களுக்குள்ளே இருக்குது, இங்கே எல்லாருக்கிட்டையும் இருக்குங்க பகுத்தறிவு. இன்னொருத்தர் சொல்லி வர்றது அது பகுத்தறிவு கிடையாது. இன்னொருத்தர் சொல்லி கொடுத்து வருதுன்னு வச்சுக்கோ, ஒரு அறிவு வருதுன்னா அது பகுத்தறிவுன்னு சொன்னால் அது கிடையாது. இயற்கையாக நாம் பெற்ற கல்வி மூலமாக கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் மூலயமா சமூகத்தின் மூலமாக கிடைக்கிறது தான் பகுத்தறிவு. எல்லா விஷயத்தையும் பகுத்து பார்க்கணும், இது சரியாக தவறா, அதுதான் பகுத்தறிவு. தவிர பெரியார் சொன்னார்கள். பெரியாருடைய கொள்கைகள் நிறைய இருக்குது, அவர் பல விஷயங்கள் சொல்கிறார். அது நம்ம ஏற்புடையதை ஏற்றுக்கிறோம் அல்லது மறுக்கிறோம், அதுதான் பகுத்தறிவு. சில விஷயங்கள் சொல்கிறாருங்க, பெரியார் சொல்லிட்டார், அப்போ அப்படியே ஏற்றுக்குப்பா அப்படி சொன்னால் அது கிடையாது. அதில் எது சரி எது தப்புன்னு ஏற்றுக்கிறது தான் இருக்குது. அவர் சொன்ன மறுமணம் வேறு, இப்போ நடக்கிற மறுமணங்கள்லாம் வேறு. ஸோ இப்படி நம்ம நிறைய பேசிட்டே போகலாம். ஆனால் இங்கே வந்து அண்ணாவுக்கு பிறகு சமரசங்கள் செய்யப்பட்டது. அண்ணாவும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரியாரிஸ்ட்னே சொல்ல முடியும். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவும் நீங்கள் பெரியாரிஸ்ட்னு சொல்ல முடியாது. ஆனால் திராவிட கொள்கைகளை எடுத்து நடந்தாங்க. அங்கே சில சமரசங்கள் தேவைப்பட்டது. அப்படி பார்க்கும்போது தான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பல கோயில்களுக்கு போனாங்க. இங்கே அந்த கோயிலுக்கு போனதை வச்சு நீங்கள் இந்துத்துவாவாதியாக நீங்கள் முடிவு பண்ண முடியாதுன்னு சொல்கிறேன் நான். அது வேற. ஒரு வழிபாட்டை அப்படியே நீங்கள் ஏற்றுக்கிறது, இந்துத்துவா கோட்பாடுகளை நீங்கள் அப்படியே இந்துத்துவா கோட்பாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் வந்து ஏற்றுக்க முடியாத விஷயம். எப்படி நீங்கள் பெரியார் கொள்கையில் சிலது ஏற்றுக்க முடியலன்னு சொல்கிறீங்களோ அதே மாதிரி வந்து இந்துத்துவா வந்து கோட்பாடுகளும் பல விஷயங்கள் நம்ம ஏற்றுக்க முடியாது. அதுதான் இப்போ இன்றைக்கி சனாதனம்ன்றது மிகப்பெரிய விஷயமா பேசப்படுது. அப்படி இருக்கும். அதனால தான் சொன்னேன் இது ரொம்ப நம்ம ஆழமான ஒரு சப்ஜெக்ட் ஆகிடும். அதனால் நீங்கள் ஜெயலலிதா அவர்களை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு இந்து கடவுளை வணங்குறவர்களாக நீங்கள் ஏற்றுக்கலாம், உண்மைதான் அது. ஆனால் அதே சமயத்தில் மற்ற கடவுளையும் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் நோன்பு கஞ்சி கொடுக்க போனாங்க, வந்து பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி கோயிலுக்கு போகிறாங்க. இன்னும் பல விஷயங்கள் நம்ம பேச முடியும். அங்கே ஒரு திராவிட தலைவராக அவங்க இருந்தாங்க, ஏற்றுக்கிட்டாங்க, மறுக்கலை. இங்கே மறுக்கிறது வேற, ஏற்றுக்கிறது வேற. இங்கே ரொம்ப அதுவே குழப்பமாக இருக்குது. எல்லா கடவுளையும் நீங்கள் வந்து மறுக்கிறீங்கன்னு சொன்னால் அது நீங்கள் பெரியாரிஸ்ட்டு. எல்லா கடவுளையும் நீங்கள் ஏற்றுக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் திராவிட வழிபாட்டில் நீங்கள் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இதை நீங்கள் என்ன சொல்கிறேன்னு கேட்டால் அவர் வந்து கரசவை கல் அனுப்புனார், அப்போது ஜெயேந்திரர் தூக்கி உள்ளே வச்சாங்கல்ல, இந்துத்துவ அடையாளம் தானே ஜெயேந்திரர். அப்போ அது ஒத்துக்கணும்ல நீங்கள். அப்போ அவரை தூக்கி சிறையில் தூக்கி உள்ளே வச்சாங்கல்ல, கலைஞரே செஞ்சிருக்க மாட்டார், அந்த அம்மா செஞ்சாங்கல்ல. அதனால் இப்போ அண்ணாமலைக்கு ஒரு தேவை என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஏன் இதை பேசுகிறாருன்னா, ஜெயலலிதா அவர்களை முன்னிலைப்படுத்தி தனி அரசியல் ஆவர்த்தனம் பண்ணணுன்ற அந்த நோக்கத்தோடு செயல்படுறார். நேற்று இரவு எனக்கு வந்த தகவல் நான் சொல்கிறேன் என்னென்னு கேட்டிங்கன்னா, கூடிய சீக்கிரம் வந்து அண்ணாமலை வந்து தனி கட்சியாக மாறப்போகிறார். அங்கே கடுமையான எதிர்ப்பு இருக்குமா, உண்மை இது, நான் சொல்கிறது சத்தியம்.